Hello viewers, welcome back to Joint Saree Collections. நான் உங்கள் சுரேஷ். இந்த சேனல் தொடர்ந்து சில joint saree collections பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டு கேட்டு சண்டை போட்டுக்கிட்டு இருக்க கலெக்ஷன்ஸுங்க. இந்த கலெக்ஷன்ஸ்க்காக தான் நான் உங்கள் சேனலே ஃபாலோ பண்ணேன், நீங்கள் அடுத்து கொண்டு வர மாட்டீங்க, எப்போ வரும் எப்போ வரும்னு நீங்கள் கேட்டுக்கிட்டே இருந்த கலெக்ஷன்ஸ் தான் இன்றைக்கி போட போகிறோம். இன்றைக்கி போட போகிறது விப்புள் பிராண்டில் நல்ல ஒரு ஹெவியான சாரீஸ், நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டர் கொடுத்து பார்டரில் பாடியிலன்னு ஃபாயில் பிரிண்ட் கொடுத்த மாதிரியான saree. ரொம்ப பேர் கேட்டுக்கிட்டே இருந்த saree, எல்லாருக்குமே தேவைப்படக்கூடிய saree. வாங்க கலெக்ஷன்ஸ் பார்ப்போம்.
நம்ம ஷாப் மதுரை மேலமாசி வீதியில் தாங்க இருக்குது. மேலமாசி வீதி அப்படிங்கிறது போத்தீஸ் ரோடு தான். தெற்கு மாசி வீதியிலேருந்து மேலமாசி வீதியோட டேனிங்லேயே நம்ம கடை இருக்குது. ஸோ ஜோஸ் ஆலுக்காஸ், போத்தீஸ் இதெல்லாம் போகிறதுக்கு முன்னாடியே வந்துடும். அதாவது நீங்கள் விளக்குத்தூண் ஏகே அகமத்துலேருந்து தாண்டி போகிறீங்க அப்படின்னா நம்ம கடையை தாண்டி தான் நீங்கள் போத்தீஸ்க்கே போகணும். ஸோ அந்த டேனிங்லேயே நம்ம கடை வந்துடும். மதனகோபால சுவாமி கோயில் இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு அப்படியே டேரக்ட் ஆப்போசிட்டில் ஜிகர்தண்டா கடை இருக்குது. ஜிகர்தண்டா கடைக்கு மாடியில் நம்மளோட கடை ஃபேஷன் டெக்ஸ். அது உங்களுக்கு பார்க்குறப்பவே கிளியராகவே விசிபிளாக இருக்கும்.
இப்போ இந்த வீடியோவில் நான் பார்க்க போகிறது எல்லாமே விப்புள் பிராண்டட் கலெக்ஷன்ஸ்ங்க. இந்த மாதிரி சிலது ஒர்க் இல்லாத சாரீஸும் இருக்கும். பாடிக்குள்ள ஃபுல்லாகவே இந்த மாதிரி ஒரு பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. சின்னதாக ஒரு பார்டர் இருக்கு. இது பிளவுஸ், கோட் நம்பர் 753. அந்த பேஸ் கலருக்கும் உள்ள வந்திருக்க ஃபிளாரல் பேட்டர்னுக்கும் எவ்வளோ நல்லா இருக்குன்னு பாருங்க. இது எல்லாமே விப்புள் பிராண்டடுங்க. நல்ல ஒரு சாஃப்டான ஜார்ஜெட் மெட்டீரியல். மெயினாக நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது இந்த மாதிரி கான்ட்ராஸ்ட் பார்டர்ல ஃபுல்லாக பார்டர்லையும் சரி பாடிலையும் சரி இந்த மாதிரி ஃபுல்லாகவே ஃபாயில் பிரிண்ட் கொடுத்த மாதிரியான saree தான். அது பல்லு, சாரி, அதாவது இது வந்து உங்களுக்கு பிளவுஸுமே பல்லுவாக கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் வேணும்னா யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை அந்த பார்டர் கலருக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வேறு மேட்ச் பண்ணிக்கலாம். மெஜாரிட்டி இந்த மாதிரி தான் இருக்கும். இப்போ இதில் வந்து உங்களுக்கு ரன்னிங் பிளவுஸ், இந்த கலெக்ஷன்ஸ்ல மெஜாரிட்டி உங்களுக்கு ரன்னிங் பிளவுஸ் தான் வரும். ஸோ ரன்னிங் பிளவுஸ் அப்படிங்கிறதுல நீங்கள் இந்த பாடியை வந்து பிளவுஸ்க்கும் பாடியை யூஸ் பண்ணிப்பீங்க, ப்ளஸ் ஸ்லீவுக்கு வந்து பார்டர் யூஸ் பண்ணிப்பீங்க. ஸோ ரொம்ப நல்லா இருக்கும். நல்ல ஒரு ப்ளூ கலர்ல கான்ட்ராஸ்ட் பார்டர். இல்லைப்பா எனக்கு கான்ட்ராஸ்ட் பார்டர் வேணாம், செல்ஃப் பார்டர் வேணும் அப்படின்றவங்களுக்கு இந்த மாதிரி செல்ஃப் பார்டரும் இருக்கு. நல்லா செல்ஃப் கலர்ல பார்டர், அதில் உங்களுக்கு மயில் மாதிரியான உருவம் கொடுத்துருக்காங்க. பாடிக்குள்ளேயும் ஃபாயில் பிரிண்ட் இருக்கு. இது பல்லு, பாடி, ஜாயின்ட்ஸ் எல்லாமே பாருங்க. ஜாயிண்ட் இருக்குன்னே தெரியாத அளவுக்கு ஒரு பெர்ஃபெக்டான ஜாயிண்டா இருக்கும். சேம் கலர் த்ரெட் யூஸ் பண்ணியிருக்கோம். இது பிளவுஸ். ப்ரைஸ்லாம் என்னன்னு கேட்டீங்கன்னா 280. சிங்கிள் சாரியா பர்ச்சேஸ் பண்ணீங்கனாலும் தமிழ்நாட்டுக்கு ஃப்ரீ ஷிப்பிங் கொடுத்துருவோம். இது பிளவுஸ், பாடி. அதர் ஸ்டேட்ஸ்க்கு 2 சாரீஸா பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங் கொடுக்குறோம். பிளவுஸ், பாடி, நல்ல ஒரு ஃபிளாரல் பேட்டர்ன், கான்ட்ராஸ்ட் பார்டர். அந்த saree கலருக்கும் கான்ட்ராஸ்ட் பார்டருக்கும் எவ்வளோ நல்லா இருக்குன்னு பாருங்க. 5 சாரீஸாக பர்ச்சேஸ் பண்றீங்க அப்படின்னா ஜஸ்ட் 250 தாங்க. 250க்கே உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங்கோட வந்துடும். இது பல்லு, பாடி. 10 சாரீஸாக பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னா ஜஸ்ட் 230 தான். ஜாயின்ட்ஸ் எல்லாமே பாருங்க, நம்மளே பெருமைப்பட்டுக்கிற அளவுக்கு ஜாயிண்ட் இருக்குன்னே தெரியாத அளவுக்கு ஒரு பெர்ஃபெக்டான ஜாயிண்டா இருக்கு. இதெல்லாம் எல்லாரும் கேட்டு கேட்டு ஓஞ்சு போன கலர். அதாவது நமக்கு எப்போ கிடைக்குதோ நம்ம அப்பதாங்க கொடுக்க முடியும். இந்த saree கலருக்கும் கான்ட்ராஸ்ட் பார்டருக்கும் கலர் காம்பினேஷன் எவ்வளவு நல்லா இருக்குன்னு பாருங்க. அந்த பிளவுஸோட வியர் பண்ணதுல ரொம்ப நல்லா இருக்கும். இதுல யூஸ் பண்ணிருக்கிறது கிளிட்டர்ஸ். பாடிக்குள்ள ஃபுல்லாவே நல்ல ஒரு கிளிட்டர்ஸ் இருக்கு. பிளவுஸ் எல்லாமே நல்ல ஒரு ஹெவி குவாலிட்டி விப்புல் சாஃப்ட் பூனம் மெட்டீரியல். கலெக்ஷன்ஸ் எல்லாம் எவ்வளவு பெஸ்டா இருக்குன்னு பாருங்க. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாட்ஸ்அப் குரூப்ல ஜாயின் ஆகாதவங்க ஆயிக்கோங்க. பல்லு, பாடி, பிளவுஸ். இப்போ கான்ட்ராஸ்ட் பார்டரை விட நிறைய பேர் இந்த மாதிரி செல்ஃப் பார்டரும் விரும்புறீங்க. இது பிளவுஸ். கான்ட்ராஸ்ட் பார்டர் விரும்புறவங்களுக்கு இந்த மாதிரி கான்ட்ராஸ்ட் பார்டரும் இருக்கு. பிளவுஸ், சாரி அது வந்து உங்களுக்கு பல்லு. இந்த கலெக்ஷன்ஸ்ல நிறைய பேர் கான்ட்ராஸ்ட் பார்டர் தான் கேட்டீங்க. ஸோ கான்ட்ராஸ்ட் பார்டர் கொடுத்துருக்கோம். இது பிளவுஸ். நீங்க எதிர்பார்த்த அத்தனை கலர் ஷேட்ஸுமே இருக்கு. எது வேணுமோ செலக்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. பிளவுஸ் இந்த saree கலருக்கும் கான்ட்ராஸ்ட் பார்டருக்கும் அவ்வளோ அழகா இருக்கு. பல்லு, பாடி. பிளவுஸ் மென்ஷன் பண்ணலை அப்படின்னா அதில் பிளவுஸ் மென்ஷன் இல்லை அப்படின்ற அர்த்தம் இல்லை, ரன்னிங் பிளவுஸ் கண்டிப்பாக இருக்கு. சாரியை விட செப்பரேட்டாக பிளவுஸ் இருந்ததுன்னா நம்ம மென்ஷன் பண்ணியிருப்போம். பல்லு, பாடி. இந்த மாதிரி saree கலர்லேயே இருந்தாலும் பேட்டர்ன் டிஃப்ரெண்ட்டாக இருக்கு இல்லையா, அப்படி இருந்தால் மென்ஷன் பண்ணியிருப்போம். நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டர், பல்லு. இந்த saree கலருக்கும் கான்ட்ராஸ்ட் பார்டருக்கும் எவ்வளோ அட்ராக்டிவாக இருக்குன்னு பாருங்க. அதனால தான் எல்லாரும் விரும்பி கேட்டுக்கிட்டு இருந்தது. சண்டைனா உண்மையாவே சண்டை போட்டிருக்காங்க நிறைய பேர் இந்த கலெக்ஷன்ஸ்க்காக. சேனலை அன்சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த கலெக்ஷன்ஸ்க்காக தான் சேனலை ஃபாலோ பண்ணேன், இப்போ நீங்கள் கொண்டு வர மாட்டீங்கன்னு அதனால அன்சப்ஸ்கிரைப் பண்ணேன்னு சொல்லி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புனவங்களாம் உண்டு. இது பிளவுஸ், பாடி, நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டர். இந்த கலர் ஷேட்லாம் நிறைய பேர் கேட்டது. பட் அப்பவே இந்த கலெக்ஷன்ஸ்க்காக நம்ம பே பண்ணி வச்சோம். அந்த கலெக்ஷன்ஸ்க்காக நம்ம வெயிட் பண்ணிக்கிட்டு தான் இருந்தோம். வரத்துல தானே நம்ம கொடுக்க முடியும். இது பிளவுஸ். இப்போ வந்திருக்கு. இந்த ஒரே வீடியோல ஒரு 200 பீஸ் நம்ம போட்டிருக்கோம். இது பல்லு, பாடி. saree நம்மளாம் ரெடி பண்ண முடியாதுல்ல, அதனால ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டர். எந்த மெட்டீரியலுக்கு டிமாண்ட் இருக்கோ அந்த மெட்டீரியல் நம்ம ஆர்டர் பண்ணி தான் வைக்கிறோம். இது பல்லு, பாடி, பிளவுஸ். இப்போ அங்கேயுமே ஃபுல் சாரீஸ் அப்படின்னா நமக்கு உடனே உடனே கிடச்சிடும். இது joint saree அப்படிங்கிறப்போ அங்கே கிடைக்கிறப்ப தான் நம்ம பர்ச்சேஸ் பண்ண முடியுது. பல்லு, பாடி. அப்படியே பர்ச்சேஸ் பண்ணாலும் இப்போ நீங்கள் புக் பண்ணி, இப்போ நீங்கள் என்கிட்ட புக் பண்ணி நான் இன்னைக்கே அனுப்பிச்சு அது நாளைக்கே உங்களுக்கு வந்து ரீச் ஆகுது இல்லையா, அந்த மாதிரி எங்களுக்கு வரப்போகிறது கிடையாது. இது பிளவுஸ், பாடி. ஸ்டாக் அவன் கையில் இருந்து நம்ம பேமெண்ட் பண்ணதுக்கு அப்புறமுமே அவன் எனக்கு அனுப்புறதுக்கு 4 நாள்ல இருந்து ஒரு வாரம் வரைக்கும் ஆகும். இது பிளவுஸ். அவங்க புக் பண்ணிட்டாங்க அப்படின்னாலும், அதாவது லாரி ஷெட்ல போய் புக் பண்ணிட்டாங்கனாலுமே அந்த பார்சல் லாரியில ஏறுறதுக்கே 2 நாள்ல இருந்து 4 நாள் ஆகும். லாரி ஏறிட்டாலும் அந்த பார்சல் அத்தனை பார்டரை கடந்து நமக்கு இங்கே மதுரைக்கு வந்து சேர்றதுக்கு 4 நாள்ல இருந்து ஒரு வாரம் வரைக்கும் கூட ஆகுது. இது பல்லு, பாடி, பிளவுஸ். வந்து நிக்கிற லாரியை அவங்க இறக்குறதுக்கு கூட சமயங்கள்ல 2 நாள் ஆயிடுது. இது பிளவுஸ். அப்படி இறங்கின பார்சலை நம்ம போய் எடுத்துட்டு வந்து ஸ்டிச் பண்ணணும். இதெல்லாம் பாருங்க, அதில் ஒரு பட்டு பிராசம் மாதிரி இருக்கு. பட் நல்லா சாஃப்ட் போன மெட்டீரியல் தான். சில்வர் ஜரி மாதிரி கொடுத்துருக்காங்க, பட் பிரிண்டட் பேட்டர்ன் தான். எல்லாமே எவ்வளவு சாஃப்டா இருக்குன்னு பாருங்க. வியர் பண்ணீங்கன்னா அட்டகாசமா இருக்கும். இது பல்லு, பாடி, பிளவுஸ். சும்மா ஏனோ தானோன்னு ஸ்டிச் பண்றதுனா ஒரு 2 நாள்ல ஸ்டிச் பண்ணிடலாம். பட் அப்படி ஸ்டிச் பண்றது கிடையாது. நம்ம ஒவ்வொரு சாரியும் தனிப்பட்ட முறையில செக் பண்றோம். இது பல்லு, பாடி. ஃபர்ஸ்ட் பார்ட் என்ன லென்த்ல இருக்கு, செகண்ட் பார்ட் என்ன லென்த் இருக்கு, ஹைட் என்ன இருக்கு, ரெண்டையும் சேர்த்தா சாரியா எப்படி வரும். இது பிளவுஸ். இதை நம்ம ஒவ்வொரு சாரிக்கும் செக் பண்றோம். அகைன் செக் பண்ணதுக்கு அப்புறம் ஸ்டிச்சிங் யூனிட்டுக்கு போகுது. ஸ்டிச் பண்றப்ப டெய்லருமே கண்டிப்பா ஒரு தடவை செக் பண்ணிட்டு தான் அவங்க ஸ்டிச் பண்ணணும். இது பல்லு, பாடி, பிளவுஸ் நம்ம ஸ்டிச் பண்ணதுக்கப்புறம் நமக்கு வீடியோக்கு ஏற்ற மாதிரி, ஷாப்புக்கு ஏற்ற மாதிரி இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணணும். அப்போ ஃபோல்டிங் யூனிட்டுக்கு வரும். ஃபோல்டிங் யூனிட்லையும் செக் பண்ணுவாங்க. ப்ளஸ் இந்த மாதிரி அவங்க ஃபோல்ட் பண்ணதுலேயே எவ்வளோ ஃபோல்டிங் இருக்குது, அப்போ லென்த் என்ன அப்படிங்கிறத உங்களுக்கு தெரிஞ்சிடும். அந்த ஃபோல்டிங்லேயும் செக் பண்ணி அது ஒரு கம்ப்ளைண்ட் இல்லாதப்ப தான் அது நமக்கு இங்கே குடோனுக்கே வரும். இது பல்லு, பாடி. ஸோ இவ்வளோ செக்கிங்கை தாண்டி வர்றதுனால கொஞ்சம் டிலே இருக்க தான் செய்யும். நம்ம அதனால தான் உங்கள்கிட்ட ஸ்டிச் பண்ணாமல் வீடியோவில் காமிச்சிட்டு அதுக்கப்புறம் ஸ்டிச் பண்ணுறது கிடையாது. இது பல்லு, பாடி. ஏன்னா என் கஸ்டமருக்கு எந்த ஒரு டிலேவும் இருக்கக்கூடாது. இன்னைக்கு இந்த கஸ்டமர் இப்போ நீங்கள் இந்த சரியாக ஆர்டர் பண்ணுறீங்க அப்படின்னா அடுத்த 2 மணி நேரத்தில் நான் டிஸ்பேச் பண்ணி உங்களுக்கு ட்ராக்கிங் டீட்டெயில்ஸே கொடுத்துருந்துருக்கணும். மறுநாள் காலையில் உங்கள் கொரியர் ஆஃபீஸ்க்கு அந்த பார்சல் ரீச் ஆயிருந்திருக்கணும் அப்படிங்கிறது தான் நான் நினைக்கிறது. இது பல்லு, பாடி. அதுக்கான ஒர்க் தான் நம்ம எப்பயுமே பண்ணிக்கிட்டு இருக்குது. ஸோ நம்ம எவ்வளோ பிஸியாக இருந்தாலுமே அன்னன்னைக்கு பார்சல்ஸை முடிஞ்ச அளவுக்கு அன்னன்னைக்கு டிஸ்பேச் பண்ணிடுவோம். இது பிளவுஸ். குறைஞ்சபட்சம் நீங்கள் இன்னைக்கு ஒரு 4 மணிக்குள்ளே புக் பண்ணுற ஆர்டர்ஸ் அன்னன்னைக்கு டிஸ்பேச் ஆகிடும். அதிகபட்சம் நீங்கள் 6-7 மணிக்கு புக் பண்ணுறது கூட எங்களால் முடிஞ்சிச்சுன்னா நாங்கள் அன்னைக்குள்ளேயே டிஸ்பேச் பண்ணிடுவோம். இது பிளவுஸ். ரெகுலராக புக் பண்ணுறவங்களுக்கு தெரியும், அவங்க புக் பண்ண 10 நிமிஷத்துல அரை மணி நேரத்துல எல்லாம் கூட நாங்கள் ட்ராக்கிங் டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்கோம். இது பிளவுஸ். இந்த saree கலருக்கும் கான்ட்ராஸ்ட் பார்டருக்கும் எவ்வளோ அழகா இருக்குன்னு பாருங்க. கான்ட்ராஸ்ட் பார்டர், பல்லு, பாடி, பிளவுஸ். நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டர், பாடிக்குள்ள ஃப்ளவர் ஃபிளாரல் பேட்டர்ன், பல்லு, பாடி, பிளவுஸ். அந்த பாடிக்குள்ள ஃபுல்லாகவே நம்ம பார்டர்லையும் செல்ஃப் ஃபாயில் பிரிண்ட் இருக்கு, பாடிக்குள்ளையும் செல்ஃப் ஃபாயில் பிரிண்ட் இருக்கு. வியர் பண்ணீங்கன்னா அட்டகாசமா இருக்கும். பல்லு வந்துடுது, பிளவுஸ் வந்துடுது. இல்லப்பா எனக்கு கான்ட்ராஸ்ட் பார்டர் வேணும் அப்படின்றவங்களுக்கு இந்த மாதிரி கான்ட்ராஸ்ட் பார்டரும் இருக்கு. இந்த மாதிரியான சாரீஸ் எல்லாம் நீங்க ஃபுல் சாரியா பர்ச்சேஸ் பண்ணாலுமே உங்களுக்கு ரன்னிங் பிளவுஸ் தான் வரும். ஏன்னா ஸ்லீவுக்கு வந்து பார்டர் வந்துடும். சாரீஸா இருக்கிறீங்க அப்படின்னா ஒரு saree just 230 தாங்க. ஜாயின் பண்ணி ஸ்டிச் பண்ணி அது ஒரு கம்ப்ளைண்ட் இல்லாத 6+ மீட்டர் saree இந்த மாதிரி வித் பல்லுவோட நல்ல ஒரு பார்டரோட பாடிக்குள்ள ஃபுல்லாகவே இந்த மாதிரி நல்ல ஒரு ஃபாயில் பிரிண்டோட இந்த மாதிரி நல்ல ஒரு செப்பரேட்டான பிளவுஸோட எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டும் இல்லாமலே உங்களுக்கு ஜஸ்ட் 230க்கு கொடுத்துட்றோம். ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க, தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. அந்த பாடிக்குள்ள ஃபுல்லாகவே இந்த மாதிரி ஃப்ளாரல் பேட்டர்ன் இருக்கு. பல்லு, பிளவுஸ், பார்டர்லையும் விஸ்காஸ் பார்டர் கொடுத்துருக்காங்க. பாடிக்குள்ள ஃபுல்லாகவே இந்த மாதிரி விஸ்காஸ் லைன்ஸ் இருக்கு. ஒவ்வொரு கலெக்ஷன்ஸும் எவ்வளோ பெஸ்ட்டாக இருக்குன்னு பாருங்க. பிளவுஸ் நல்ல ஒரு செல்ஃப் பார்டர் இருக்கு. Contrast border, blouse, contrast border, contrast border. இந்த மாதிரியான சாரீஸ்லாம் நீங்கள் வியர் பண்ணீங்க அப்படின்னா லுக் வைஸ் உங்களுக்கு ஒரு சில்க் saree wear பண்ணதுக்கான லுக் இருக்குங்க. பல்லு, பாடி. ஸோ நம்ம கிட்ட பர்ச்சேஸ் பண்ணுறப்ப ஒர்க்கிங் உமன்ஸ் எல்லாம் ஒவ்வொரு நாளும் ரகரகமாக விதவிதமாக வியர் பண்ணலாம். உங்களை பார்க்குறவங்கெல்லாம் உங்களை பார்க்கறதுக்கு முன்னாடி உங்கள் சாரியை தான் பார்ப்பாங்க. பல்லு, பாடி. ஒர்க்கிங் உமன்ஸ் மட்டும் இல்லைங்க, உங்களுக்கு ரெகுலர் வியருக்காக இருந்தாலும் சரி, இந்த மாதிரி ஒவ்வொரு நாளும் நீங்கள் ரகரகமாக விதவிதமாக நல்ல ஒரு சாஃப்டான சாரீஸை வியர் பண்ணலாம். இது எல்லாமே விப்புள் சாஃப்ட் பூனம் சாரீஸ் கலெக்ஷன்ஸ் எல்லாமே ரொம்ப நல்லா இருக்கு.
இந்த saree கலருக்கும் கான்ட்ராஸ்ட் பார்டருக்கும் அதுக்கேற்ற பல்லுக்கும் பாடிக்கும் பாடிக்குள்ள ஃபுல்லாகவே வந்திருக்க ஒர்க்குக்கும் ரொம்ப நல்லா இருக்கு. இதில் கொடுத்துருக்க ப்ளவுஸ் இந்த மாதிரி டிசைனர் மெட்டீரியலில் கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டர் பிளவுஸ். இதெல்லாம் பாருங்க எவ்வளவு ஃபேன்சியா இருக்குன்னு. ஒரு பூனம் சாரியில நீங்க இந்த மாதிரியான சாரீஸ் எல்லாம் பார்த்துருக்க முடியுமா? இது பல்லு, பாடி, பிளவுஸ். அப்போ எங்கேயுமே பார்க்க முடியாத ஒரு பெட்டரான கலெக்ஷன்ஸ் எல்லாம் நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஜாயின் சாரீஸ்ல இந்த அளவுக்கு ஒரு பெட்டரான குவாலிட்டி, பெட்டரான பிரைஸ்ல யாராலுமே கொடுக்க முடியாது. பல்லு, பாடி, நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டர், பல்லு. கலெக்ஷன்ஸ் எல்லாமே எவ்வளோ பெஸ்ட்டாக இருக்குன்னு பாருங்க. பல்லு, பாடி, நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டர், பல்லு, பாடி எல்லாமே நல்ல ஒரு அட்டகாசமான கலெக்ஷன்ஸுங்க. பிளவுஸ் இதெல்லாம் எல்லாரும் கேட்டுக்கிட்ட கலர் ஷேட். கலர் ஷேட்ஸும் உங்களுக்கு ரொம்ப ஒரு பெட்டரான கலர் ஷேட்ஸாக இருக்கு. ஒவ்வொரு கலருமே நீங்கள் ஒவ்வொருத்தரையும் கேட்ட கலர் ஷேட்ஸ் தான். இது பிளவுஸ், பாடி. ஒரே மாதிரியான சாரியே ஒரு 10 saree வரைக்கும் கூட இருக்கு. இப்போ இந்த saree நீங்க கேட்குறீங்க நாங்கள் அவுட் ஆஃப் ஸ்டாக்னு சொல்லிட்டோம் அப்படின்னா இந்த கலர் ஷேடே இல்லை அப்படின்னு அர்த்தம் கிடையாது. இந்த கோட் நம்பர்ல இருக்கிற இந்த saree இல்லை, பட் இதே saree இந்த வீடியோலயே வேற ஒரு கோட் நம்பர்ல அவைலபிளா இருக்கும். பர்ச்சேஸ் பண்றவங்களுக்கு நாங்கள் ஏன் எப்படி டிஸ்பிளே பண்றோம்ன்றது தெரியுது. அவங்களுக்கு இப்படி நாங்கள் டிஸ்பிளே பண்ண தேவையும் இருக்கு. அதனால பர்ச்சேஸ் பண்றவங்க இதனாலதான் ஹாப்பியா இருக்காங்க. அதனாலதான் நாங்கள் இப்படி காட்டுறோம். புதுசா வீடியோ பாக்குறவங்களுக்கு ஏன் காமிச்சதே திரும்ப திரும்ப காமிச்சு டைம் வேஸ்ட் பண்றாங்க அப்படிங்கிற மாதிரி இருக்கும். இது பிளவுஸ். இது ஃபுல் saree கிடையாதுங்க. ஃபுல் saree அப்படின்னா நான் ஒரே மாதிரி 100 saree இருந்தாலும் ஒரு சாரியை மட்டும் காமிச்சாலும் போதும், உங்களுக்கு 100 சாரியும் காமிக்கணுன்ற அவசியம் கிடையாது. இது பல்லு, பாடி. இது ஜாயிண்ட் சாரீஸ், பிளவுஸ். எல்லா சாரியுமே ஒன்று போல இருக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. இது பிளாக் வித் ரெட் மாதிரியான காம்பினேஷன். பல்லு, பிளவுஸ். மேலோட்டமா பார்க்கறதுல ஒரே மாதிரி இருக்கலாம். ஆனா ஒண்ணுல பார்டர்ல வந்து இந்த மாதிரி லீஃப் பேட்டர்ன் இருக்கலாம், இன்னொன்னுல இன்னொரு பேட்டர்ன் இருக்கலாம், உள்ள இருக்க ஃபாயில் பிரிண்ட் கொஞ்சம் கொஞ்சம் மாறலாம். இது பல்லு. ஒண்ணுல பல்லு இருக்கலாம், ஒண்ணுல பல்லு இல்லாம இருக்கலாம், ஒண்ணுல பேட்டர்ன் பிளவுஸ் இருக்கலாம், ஒண்ணுல கான்ட்ராஸ்ட் பிளவுஸ் இருக்கலாம், ஒண்ணுல ரன்னிங் பிளவுஸே இருக்கலாம், ஒண்ணு ஒரே மாதிரியாவும் கூட இருக்கலாம். அப்ப நம்ம ஒண்ணு ஒன்னையும் அப்படி துல்லியமா பார்க்க முடியாது. இது பல்லு, பாடி. ஒரு சின்ன டிஃபரன்ஸ் வந்துச்சு அப்படின்னா நீங்க வீடியோல காட்டுனதுல இந்த மாதிரி லீஃப் இந்த மாதிரி இருந்தது, எனக்கு வந்ததுல லீஃப் வேற மாதிரி இருந்தது, இல்ல இதுல காப்பர் ஃபாயில் பிரிண்ட் இருந்தது, எனக்கு வந்ததுல கோல்டன் ஃபாயில் பிரிண்ட் இருந்தது. இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன குறைகள் இருக்கும். அந்த எந்த ஒரு குறையும் வந்துடக்கூடாது. அதாவது நீங்க வீடியோல பாக்குறப்ப எப்படி பாக்குறீங்களோ உங்களுக்கு வந்து சேர்றதா அப்படியே தான் வந்து சேரணும் அப்படின்றத நாம எதிர்பார்க்கிறோம். இப்போ மேலோட்டமா பாக்குறப்ப உங்களுக்கு இந்த மாதிரி தான் தெரியும். ஆனா ஒண்ணுல இந்த மாதிரி மாங்காய் பேட்டர்ன் இருக்கும், ஒண்ணுல இலை இருக்கும். பர்ச்சேஸ் பண்றவங்களுக்கும் அது ஒரு சின்ன டிஃபரன்ஸ் தான் அப்படின்னாலும் அவங்க ஏமாற்றம் அவங்களோட ஏமாற்றம் தான், அது அவங்களுக்கு மட்டும்தான் புரியும். இப்போ அதாவது அடுத்தவங்களுக்கு இப்போ ஒரு செல்லர் சொல்றது பொதுவாக மற்ற இடங்களை சொல்றது ஒரு சின்ன டிஃபரன்ஸ் தானே, இதுல என்ன அப்படின்னு சொல்லி மற்ற செல்லர் சொல்லிடுவாங்க. நம்ம அப்படி சொல்றது கிடையாது. இது பிளவுஸ், எனக்கு சும்மா இந்த விண்டோ ஷாப்பிங்காக பார்க்குற எல்லா கஸ்டமர்ஸும் அதில் அவங்க சங்கடப்பட்டாலும் பரவாயில்ல, அவங்களுமே சங்கடப்பட போகிறது இல்லை. இப்போ இந்த வீடியோ நான் ஒரு 20 நிமிஷம் போடுறேன் அப்படின்னா அவங்க சும்மா பார்க்குறவங்க 20 நிமிஷம் பார்க்க போகிறது கிடையாது. இது பல்லு, பாடி, ஒரு 2 நிமிஷம் பார்க்க போறாங்க, காமிச்சதை தான் காமிக்கிறாங்கன்னு சொல்லி ஸ்கிப் பண்ணிட்டு போயிட போறாங்க. ஸோ அதில் அவங்களுக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை, நமக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் பர்ச்சேஸ் பண்ற கஸ்டமர் அவங்களோட கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச பணத்துல இருந்து அது ஒரு 100 ரூபாயா இருக்கட்டும், 200 ரூபாயா இருக்கட்டும், 300 ரூபாயா இருக்கட்டும், இது பல்லு, அவங்க கஷ்டப்பட்டு சம்பாதிச்சதுல இருந்து நம்ம கிட்ட ஆர்டர் பண்றாங்க. அப்ப அந்த சேலையில ஒரு சின்ன என்ன இருந்தாலும் என்ன பாக்குறாங்களோ அவங்களுக்கு அது அப்படியே தான் போகணும். அதனாலதான் இந்த மாதிரி ஒவ்வொரு சாரிக்கும் நாங்கள் தனித்தனி நம்பர்ஸ் வச்சிருக்கோம். இந்த சாரி கேட்கறவங்களுக்கு இந்த சாரி அப்படியே தான் போக போகுது. இது பிளவுஸ் நல்ல ஒரு ஃபேடிங் பேட்டர்ன்ல இருக்கு. முட்டி கீழே லைட் கலராகவும் முட்டிக்கு மேல டார்க் கலராகவும். பல்லு, பாடி, பிளவுஸ். பார்க்குற எல்லாரையும் நம்மளால திருப்திப்படுத்த முடியும் அப்படின்றது சொல்ல முடியாது. ஆனால் பர்ச்சேஸ் பண்ற கஸ்டமரை நம்மளால முடிஞ்ச அளவுக்கு திருப்திப்படுத்த தான் வேணும். இது பல்லு, பாடி. பார்க்குறவங்களுக்கு போர் அடிச்சா அடிச்சுட்டு போகுது. இப்போ அவங்க இந்த 15 நிமிஷத்தை பார்க்க முடியல அப்படின்னா ஒரு 3 நிமிஷமோ 2 நிமிஷமோ அவங்களால எவ்வளோ நிமிஷம் பார்க்க முடியுதோ அந்த அளவுக்கு மட்டும் பார்க்கட்டும். அடுத்த அடுத்த வீடியோ பார்த்துக்கட்டும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம வீடியோ மேக் பண்ண முடியாது. பட் பர்ச்சேஸ் பண்ற கஸ்டமருக்கு அவங்களுக்கு நேரடியாக பார்த்தா என்ன ஒரு அனுபவம் இருக்குமோ அந்த அனுபவத்தை நம்ம கொடுக்கணும். அவங்க இத்தனை சாரீஸை பார்க்கறதுல இந்த மாதிரி சாரியை ஸ்ப்ரெட் பண்ணதுல நம்ம வீடியோல அந்த மெட்டீரியல் டச் பண்ணதுலயே அவங்களுக்கு பார்க்குறப்பவே அந்த மெட்டீரியலோட குவாலிட்டி எப்படி இருக்கு அப்படிங்கிறது ஃபீல் ஆயிடும். இது பிளவுஸ். மேற்கொண்டு ஒவ்வொரு சாரியையும் இந்த மாதிரி ஃபர்ஸ்ட் பாயிண்ட்ல இருந்து லாஸ்ட் பாயிண்ட் வரைக்கும் நம்ம பிரிச்சு காமிச்சிடுறோம். நேரடியாக போய் பர்ச்சேஸ் பண்ணாலும் எந்த ஒரு கடையிலையும் இந்த மாதிரி பிரிச்சு பார்க்க முடியாது. ஏன் நம்ம கடையில கூட இந்த மாதிரி ஒரு ஃபுல் வியூ அவங்க பார்க்க முடியாது. இது பல்லு, பாடி, பிளவுஸ். பட் அதுக்காக தான் நம்ம கடையில ஹேங்கர்ல தொங்குறப்பவே அவங்க ஃபுல் வியூ பார்க்குற மாதிரியான அரேஞ்ச்மெண்ட்ஸ் தான் பண்ணியிருக்கோம். இது பல்லு, பாடி. ஆனாலும் இப்படி ஒரு வியூ பார்க்க முடியாது. பிளவுஸ். பட் நம்ம கிட்ட ஆன்லைன்ல பர்ச்சேஸ் பண்ற கஸ்டமர்ஸ்க்கு இந்த அளவுக்கு ஒரு பெட்டரான கஸ்டமர் எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்குது. ஒரு சாரியில ஒரு வீடியோல காமிக்கக்கூடிய 100 சாரியுமே இந்த மாதிரி ஃபுல் வியூ பார்த்துடுறாங்க. அவங்க ஒன்னு ஒன்னுலையும் பிளவுஸ் எப்படி இருக்கு அப்படிங்கிறத பாத்துடுறாங்க. 10-20 சாரியோ ஒரு 50-60 சாரியில இருந்தோ பார்த்தா அவங்க ஒரு சாரி செலக்ட் பண்ண போறது இல்ல. இந்த வீடியோல நம்ம ஒரு 200 சாரீஸ் காமிச்சிருக்கோம். அந்த 200 சாரீஸே இந்த மாதிரி ஃபுல் வியூ வித் பல்லுவோட பாடியோட ஃபுல் வியூ பார்த்து பிளவுஸ் எப்படி இருக்குன்றதை பார்த்து அவங்க பர்ச்சேஸ் பண்றாங்க. ஜாயின் சாரீஸ்ல இந்த அளவுக்கு ஒரு பெட்டரான கஸ்டமர் எக்ஸ்பீரியன்ஸ் எங்கேயுமே கிடைக்காது. ஒரு டிமாண்ட் இருக்கு எப்பவுமே. நம்ம ஃபுல் சாரீஸும் சேல் பண்றோம். ஃபுல் சாரீஸ் உங்களுக்கு ரீசெலர்ஸ்க்கான கலெக்ஷன்ஸும் கொடுக்குறோம். இப்போ நீங்க இந்த ஜாயின் சாரிக்கான குரூப்ல இருந்தீங்கனாலுமே உங்களுக்கு ரீசெலருக்கான சேனல் லிங்க்குமே இடையில கொடுப்போம். இது பிளவுஸ் அப்படி கொடுக்குறப்போ இல்ல நீங்களே கேட்டீங்கன்னா கூட அந்த சேனல் லிங்க் கொடுப்போம். அதாவது வாட்ஸ்அப் சேனல் லிங்க். அந்த வாட்ஸ்அப் சேனலை ஜாயின் பண்ணிட்டீங்க அப்படின்னா நம்ம ஃபுல் சாரீஸ்க்கு போட்டோஸ் அதில் கொடுப்போம். அந்த போட்டோஸை வச்சுமே நீங்க ரீசேல் பண்ண முடியும். எந்த அளவுக்கு ஒரு பெஸ்ட்டா இருக்குன்னு பாருங்க. ஜஸ்ட் இமேஜின் பண்ணி பாருங்க, நீங்க வியர் பண்ணீங்கன்னா எவ்வளவு நல்லா இருக்கும்னு. சாரிக்கு மட்டும் இல்ல, உங்களுக்கு ட்ரெஸ் மெட்டீரியலுக்குமே ரொம்ப நல்லா இருக்கும். இது பிளவுஸ், பாடி எல்லாமே வேற லெவல் கலெக்ஷன்ஸ்ங்க. நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டர், பல்லு, பாடி, பிளவுஸ் எல்லாமே நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டரோட வந்துடுது. 200 சாரீஸ்க்கு மேலேயே காமிச்சிருவோம்னு நினைக்கிறேன். பல்லு, பாடி, ரொம்ப பேர் கேட்ட கலர் காம்பினேஷன். பிளவுஸ் எல்லாமே நல்ல ஒரு பெஸ்டான கலெக்ஷன்ஸுங்க. இது பிளவுஸ், நல்ல ஒரு செல்ஃப் பார்டர், பாடிக்குள்ள ஃபுல்லாகவே ஃபாயில் பிரிண்ட் இருக்கு. பிளவுஸ் இந்த saree கலருக்கும் கான்ட்ராஸ்ட் பார்டருக்கும் அல்லது நல்ல ஒரு குவாலிட்டியான ஜார்ஜெட் மெட்டீரியல். ஃபுல் சாரியாக பர்ச்சேஸ் பண்ணால் 1500 ருபீஸ் வரக்கூடிய saree. Blouse joint saree அப்படிங்கிறதுனாலையும் நீங்கள் நம்ம சேனலில் பர்ச்சேஸ் பண்ணுறீங்க அப்படிங்கிறதுனாலையும் இந்த மாதிரி வித் பல்லுவோடைய நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டரோட ஜாயின் பண்ணி ஸ்டிச் பண்ணி எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டும் இல்லாத 6+ மீட்டர் saree with பிளவுஸோட உங்களுக்கு நல்ல ஒரு பெஸ்ட்டான ப்ரைஸ் கிடச்சிருது. பல்லு, பாடி, நல்ல ஒரு contrast border, pallu, body, self border, blouse, pallu, contrast border, pallu, body, நல்ல ஒரு பொடி பூ போட்ட பேட்டர்ன், பிளவுஸ், நல்ல அதாவது saree கலர்ல ஒரு டார்க் கலர்ல பார்டர், ரெண்டு பக்கமும் சின்னதாக ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டர், பாடிக்குள்ள ஃபுல்லாகவே கிளிட்டர்ஸ் இருக்கு. பல்லு, பாடி, பிளவுஸ், நல்ல ஒரு ஃப்ளாரல் பேட்டர்ன், பிளவுஸ், இந்த மாதிரி பார்டர்ல கிளிட்டர்ஸ் இருக்கு. இது பிளவுஸ், கோட் நம்பர் 892. 893, நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டர். இதுல இந்த கிளி மாதிரியான உருவம் இருக்கு. பிளவுஸ், செல்ஃப் பார்டர். இது ஃபாயில் பிரிண்ட் போகுமா அப்படின்னு கேட்பீங்க, எத்தனை வருஷம் ஆனாலும் போகாதுங்க. இது பிளவுஸ், நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டர், பல்லு, பாடி, பிளவுஸ். இந்த மாதிரி ஒரு சிலது உங்களுக்கு கிளிட்டர்ஸ். இப்போ உங்களுக்கு பார்த்தாலே இது கிளிட்டர்னு தெரியும். நம்ம கிளிட்டர்னு ஒரு சிலது சொல்லியிருப்போம். இந்த மாதிரி ஒரு சிலது கிளிட்டர்ஸ். இது ஒரு 50-60 வாஷ்க்கு அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா போகலாம். அதுவுமே இது விப்புல் பிராண்டுன்றதுனால 50-60 வாஷ்க்கு மேல வரைக்கும் இருக்கும். இல்லை எனக்கு ஃபாயில் பிரிண்ட்டும் வேணாம் கிளிட்டர்ஸும் வேணான்றாங்க இந்த மாதிரி பிளைன் சாரீஸ் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இதுல எந்த ஒரு ஒர்க்குமே கிடையாது. Black with red combination, pallu, body, blouse, நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டர், செல்ஃப் பார்டர், பல்லு, பாடி, பிளவுஸ், நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டர், பல்லு, பாடி. அந்த saree கலருக்கும் உள்ள வந்திருக்க டெக்ஸ்சருக்கும் பார்டருக்கும் பிளவுஸ்க்கும் எவ்வளோ நல்லா இருக்குன்னு பாருங்க. அந்த ஒர்க் பிளவுஸ்ல கூட நல்ல ஒரு ஒர்க் இருக்கு. கான்ட்ராஸ்ட் பார்டர் எல்லாமே the best கலெக்ஷன்ஸுங்க. சப்போர்ட் பண்ணுங்க. இதாக இருக்கு இல்லையா, இது பல்லு, பாடி, ஷேட்ஸ் ஒன்று ஒன்றுமே அருமையா இருக்கு. எது வேணாலும் செலக்ட் பண்ணி புக் பண்ணிக்கலாம். பிளவுஸ்.